Welcome to KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி. சமீபத்தில் உத்தரப்பிரதேசில் ஒருத்தர் போலீஸார்கிட்ட போய் ரொம்ப வினோதமான புகார் கொடுத்தாரு. என் மனைவி காலையில் 3 லட்டும் நைட்டில் 3 லட்டும் மட்டும்தான் கொடுக்குறாங்க, மற்றபடி எதுவும் சமைக்கிறது இல்லை, அதனால அவங்க கிட்டேருந்து எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி போலீஸார்கிட்ட முறையிடுறாரு. போலீஸார் கூப்பிட்டு மனைவியை விசாரிச்சப்போ, இந்த மாதிரி செஞ்சா என் புருஷனோட ஆயுள் நீடிக்கும்னு ஒரு சாமியார் சொன்னாருன்னு சொல்லி போலீஸார்கிட்ட பதில் கொடுக்குறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? அதே மாதிரி சென்னையிலையும் ஒரு சாமியார் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நடு வீட்டில் 25 அடிக்கு ஒரு குழி தோண்டி வச்சிருக்காங்க.
நீங்க பாக்குற இந்த பெரிய பள்ளம் மெட்ரோ ரயிலுக்கு தோண்டப்பட்டதோ இல்ல மெட்ரோ ரயிலுக்கு சுரங்கம் தோண்டும் போது சாலைகள்ல திடீர் திடீர்னு ஏற்பட்ட பள்ளமோ கிடையாது. ஆழமா இருக்கிறதுனால கிணறுனோ கரண்ட் இழுத்து லைட்டெல்லாம் போட்டு வெளிச்சத்துல தோண்டி இருப்பதால நிலக்கரி சுரங்கம்னோ நினைச்சிடாதீங்க. ஒரு வீட்டோட நட்ட நடு பகுதியில தோண்டப்பட்டிருக்கும் விசித்திரமான பள்ளம் இது. நடு வீட்டுல தோண்டின பள்ளமானு உங்களுக்கு எழும் ஆச்சரியம் போலதான் சத்திரம் ஸ்டேஷன் காவல்துறையினரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சென்னையின் மைய பகுதியில இருக்கிற இடம் டிபி சத்திரம். சென்னை வினோதமான ஊரா இருக்கும். ஒரு பக்கம் அல்ட்ரா மாடர்ன் கட்டிடங்களா மால்களா இருக்கும். அதுக்கு பக்கத்துல இருக்கிற சந்து வழியா உள்ள போனா ஒரு கிராமம் இருக்கும். வெளியே இருக்கிற பரபரப்பு எதுவுமே இல்லாம பூ கட்டிக்கிட்டு சாவகாசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற இடங்கள்ல ஒண்ணுதான் டிபி சத்திரம். இங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு சமீபத்துல ஒரு புகார் வந்திருக்கு. ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுல வீட்டுக்குள்ள குழி தோண்டி மண் எடுத்து மூட்டை மூட்டையா விக்கிறாங்கன்னு அந்த புகார்ல சொல்லப்பட்டிருந்திருக்கு. ஆத்து மணல் திருட்டு, குளத்து மணல் திருட்டுன்னு கேள்விப்பட்ட காவல்துறைக்கு இந்த புகார் வினோதமா இருந்திருக்கு. காவல்துறையினரும் அமைந்தகரை வருவாய்த்துறையினரும் புகார் சொல்லப்பட்ட முகவரிக்கு போய் பார்த்திருக்காங்க. நடு வீட்டுல 2 லாரி அளவுக்கு மண் தோண்டி எடுத்து பெரிய பள்ளம் இருந்திருக்கு.
அவங்க எதிர்பார்த்ததை விட பள்ளம் பெருசா இருக்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த வீட்டோட உரிமையாளரான மைத்திலியிடம் விசாரிச்சிருக்காங்க காவல்துறை. பள்ளத்தை பார்த்ததுல ஏற்பட்ட அதிர்ச்சியை விட அவங்க சொன்ன காரணம் அதை விட ஷாக்கா இருந்திருக்கு. வீட்டுக்குள்ள ஏதோ செய்வினை தகடு புதைக்கப்பட்டிருக்கு, அதை எடுக்கணும்னு ஜோசியர் யாரோ சொல்லியிருக்காங்க. ஜோசியர் சொன்னபடி மைத்திலியும் அவங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து ஆள் வச்சு வீட்டுக்குள்ள தோண்டியிருக்காங்க. அதால ஏற்பட்டதுதான் இந்த பெரிய பள்ளம்.
எல்லாருக்கும் தெரியும் சார். நாங்க இங்க பண்ற
சார் கொஞ்சம் வழி விடுங்க.
இப்போ நம்ம நிற்கிற இடம் கூட ஸ்ட்ராங்கானு தெரில, ஏன்னா இந்த சைடில் எடுத்துருக்காங்க.
ஆமாம்.
எல்லாமே வெளியில தெரியும். நம்ம பாருங்க, உள்ளவே கலசெல்லாம் நிறுத்தி கிருத்தி எல்லாம் வச்சிருக்கோம். நாங்க தான் பண்ணிட்டோம், எல்லாருக்கும் சொல்லிட்டோம்.
பில்லி சூனியத்தால செஞ்ச செய்வினை பொருட்கள் வீட்டுக்குள்ள இருப்பதா நம்பி 25 அடி ஆழம் பள்ளம் தோண்டிய மைத்திலி, ஜோசியர் மற்றும் பள்ளம் தோண்ட உதவியவர்களையும் காவல்துறை கைது செஞ்சு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ஆனா தப்புன்னு தான் சொன்னாங்க. தப்பு, இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கத்துனாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை, அந்த வீடியோ நாங்க பண்ண சாமி பூஜை, அக்கம் பக்கம் எங்களுக்கான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு சரி நீங்க பண்ணது இருந்தாலும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்துருக்கணும்னாங்க. இன்ஃபார்ம் பண்ணா இந்த மாதிரி விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய வேலை செய்ய விட்டுருக்க மாட்டாங்க யாரா இருந்தாலும். சாரி சார், சாரி சார்லாம் இது மாதிரி சொல்றதெல்லாம் இதெல்லாம் கிடையாதுமா, நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, நீங்க மூடிடுங்கன்னாங்க. நாளைக்கு காலையில, அதான் நேற்று காலையில எங்களுக்கு முடியுது 48 நாள் கரெக்டா. காலையில பூஜை பண்ணிட்டு அதோட மூட ஆரம்பிச்சு.
சுமார் 300 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் அந்த குடிசை வீட்டுக்குள்ள போறது அவ்வளவு சுலபம் இல்ல. ரோடு மட்டத்துல இருந்து 2 அடி கீழே இருக்கு அந்த வீட்டின் தரைப்பகுதி. கஷ்டப்பட்டு குனிஞ்சு வளைஞ்சுதான் வாசல் வழியா போக முடியும். ஒரு 10 பேர் சேர்ந்தாற் போல அந்த வீட்டுல நிக்க முடியாத நிலை. ஏற்கனவே இடிஞ்சு விழும் நிலையில இருக்கும் அந்த வீட்டுக்குள்ள 25 அடி ஆழத்துக்கு பள்ளம் தோண்டி இருப்பது மிரட்சியா இருந்தது. செய்வினை தகட்டை எடுப்பதால் தன் வீட்டுக்கு நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்காங்க மைதிலி. பள்ளத்தை மூட சொன்னதுக்கு அப்புறமும் சில பூஜைகளை செஞ்சதுக்கு அப்புறமே பள்ளத்தை மூடி இருக்காங்க. ஜோசியரையும் அவங்க சொன்னதையும் முழுமையா நம்புறாங்க மைதிலி. காவல் நிலையத்திலையும் ஜோசியருக்கு ஆதரவாகவே பேசியிருக்காங்க.
அவர் போலீஸ் சாமியார்னு சொல்லிட்டு நீங்க போயிடுங்கன்னாங்க. எனக்கு அதுல விருப்பம் இல்லை. இவரோட வெளியில அனுப்பிச்சிட்டு அவர் கையை தான் பிடிச்சி நின்னேன். ஏன்னா எங்களுக்கு ஒரு திருப்தி கொடுத்த பிறகு அவரை நம்ம விட்டு கொடுக்கறது தப்பு.
இன்னைக்கு இருப்பது கூரை வீடா இருந்தாலும் நல்லா வாழ்ந்த குடும்பம் மைத்திலியோடது. கணவர் காவல்துறையில தலைமை காவலரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. சென்னையின் மைய பகுதியில சொந்த இடம் இருப்பது சின்ன விஷயம் கிடையாது. கால் கிரவுண்டு இடமே பல லட்சங்களை தொடும். அப்படி ஒரு உயர்ந்த விலையில சில வருஷங்களுக்கு முன்னதான் இந்த இடத்த மைத்திலி வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வீடு கட்டவும் முடிவு செஞ்சிருக்காங்க. அதுக்காக ஜோசியம் பார்க்க போனப்பதான் ஜோசியர் மைத்திலிய பயமுறுத்தி இருக்காரு. ஆனா அந்த சமயத்துல மைத்திலி அதை நம்பல.
வீடு கட்டுறதுக்காக இருந்தோம். அப்புறம் நாங்கள் அதுக்காக போய் ஜாதகம் பார்த்தோம். அப்போ வந்து தான் திடீர்னு சொன்னாங்க, அது வீடு சரியில்லை, மண் வளமும் சரியில்லை, அதுக்குள்ளே இருந்தாலுமே உயிருங்க தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னாங்க. நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன்ப்பா. எங்கள் வீட்டில் என் தங்கச்சிங்களுக்கெல்லாம் கூட கல்யாணம் பண்ணது பிளட் எடுத்து தான் கல்யாணம் பண்ணோம். ஜாதகம்லாம் பார்த்தது கிடையாது. ஏதாவது சொல்லுவாங்க கொள்வாங்க. இன்ன வரைக்கும் நான் ஜாதகம் பார்த்ததே கிடையாது. நான் அந்த மாதிரி மைண்ட் உள்ளவன். ஆனால் நானே இப்போ இதை நம்புகிறேன். நான் மற்றவங்க எதனா ஒன்று சொன்னமே இதெல்லாம் இருக்காது, சாமி கும்பிட்டுட்டு போயிட்டே இருந்தால் வர்றது வழியில் நிற்க போகிறது இல்லைன்னு சொல்கிற டைப்.
ஜோசியர் சொல்லியத ஏமாற்று வேலை என்று நினைத்த மைத்திலி அதன் பின் வீட்டில் நடந்த சில மோசமான சம்பவங்களை பார்த்த பின் அத செய்வினை தகட்டோட தொடர்பு படுத்தி இருக்காங்க.
எங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா சந்தோஷமாக சமாதானமாக இருக்கிற குடும்பம். எப்பவுமே கையில் பைசா இருந்துக்கினே இருக்கும். அதெல்லாம் இல்லை, ஒருத்தர் கேட்டால் கூட கொடுக்குற அளவுக்கு எப்பவுமே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தாத்தா உடம்பு சரியில்லாம ஆயா திடீர்னு எங்கள் நாத்தனார் எங்கேயுமே வெளியிலலாம் போக மாட்டாங்க, பைத்தியமானாங்க. தம்பி இறந்துட்டாங்க லைன் கட்டி. அதனால எங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு.
காஞ்சிபுரத்துல ஒருத்தர் பஸ்ல போயிட்டு இருக்காரு. நெத்தியில ஒரு பெரிய நாமத்தோட ரொம்ப தெய்வீகமான தோற்றம் உள்ளவர். அந்த பஸ்ல போயிட்டு இருக்கிற இன்னொரு பொண்ணு கிட்ட அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏமா நீங்க இன்னாரோட பொண்ணு தானே அப்படின்னு அந்த ஆள் கேட்டதும் அந்த பொண்ணு ஆமான்னு சொல்றாங்க. உங்க அப்பாவோட நெருங்கிய நண்பன் நான், உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, இந்த பரிகார பூஜை பண்ணா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த பொண்ணுகிட்ட இந்த 10 சவரன் நகையெல்லாம் வாங்கி, நான் கொஞ்சம் பூஜை சாமானெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு போனவர் திரும்பி வரவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தனக்கு நடந்தது ஒரு பெரிய ஏமாற்றம்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப வருத்தத்தோட அங்கேருந்து போறாங்க.
கணவனை நம்பியே வாழ்ற தமிழ் குடும்ப அமைப்பு முறையில கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாம போனா சாமானிய பெண் எப்படி பயப்படுவாளோ அப்படித்தான் மைத்திலியும் பயந்து போயிருக்காங்க. நீண்ட காலத்துக்கு முன்பு யாரோ செய்வினை வைத்து தகடு புதைத்து வைத்த ஒரு ராசியில்லாத இடத்த தான் வாங்கி விட்டதா மைத்திலி நம்பியிருக்காங்க.
வீட்டுல நடந்த மோசமான சம்பவங்கள் அதுக்கு ஆதரவா இருக்க ஜோசியக்காரரின் பேச்ச அப்படியே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இருக்கணும் வித்துருன்னாங்க. எனக்கு தான் மனசு கேட்கல. நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட தெரியாம வாங்கி கஷ்டப்பட்டுட்டோம். நம்ம தெரிஞ்சு ஏன் ஒருத்தருக்கு விற்பானே, சரி எடுத்து நம்மளே இருப்போம், இல்லை எடுத்துட்ட பிறகு விற்கலான்னு நான் தான் முயற்சி பண்ணேன்.
குடும்ப கஷ்டத்துக்கு பின் இந்த வீட்ல தான் மைதிலி அவங்க கணவரோட வாழ்ந்து வந்திருக்காங்க. ஜோசியர் சொல்லியபடியே பூஜை செஞ்சு குழி தோண்ட ஆரம்பிச்சதும் வேற ஒரு வீட்டுல வாடகைக்கு போயிருக்காங்க. 40 நாட்களுக்கு மேல அமானுஷ்ய பூஜைகள் செய்தபடி இவங்க இந்த பள்ளத்தை தோண்டியிருக்காங்க.
அந்த பிளாஸ்டிக் மட்டும் எடுத்துருப்பா, வச்சு வச்சு மேலே என்ன சொறி விடு. வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி அனுப்பிச்சு விட்டு.
ஓ, சாப்பாடுலாம் போட்டு சாப்பிட்டுக்கிறாங்களேண்ணா.
அப்படியா?
ஆமாம், இன்னும் போகுது.
மேலே இது மேலே சொல்லி விடு மேலே.
கொஞ்சம் கொஞ்சமா தோண்ட ஆரம்பிச்ச பள்ளம் சுமார் 20 அடிக்கு போயிருக்கு. முதல்ல ஏதோ வீட்டுக்குள்ள இடிச்சு மாத்துறாங்கன்னு நினைச்ச பக்கத்து வீட்டுக்காரங்க தினமும் தோண்டும் சத்தம் கேட்க சந்தேகப்பட்டிருக்காங்க. நீண்ட நாட்களா மண்ண மூட்டை மூட்டையா கட்டி அடுக்கி வச்சிருந்ததும் இரவுல அந்த மண் மூட்டைகளை யாரோ எடுத்துட்டு போறதையும் பார்த்த அக்கம் பக்கத்தை சேர்ந்தவங்க காவல்துறை கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. இன்னும் 2 நாட்கள்ல 48 நாள் பூஜை முடிய இருந்த நிலையில மண் திருடினதா தன்மேல புகார் கொடுத்தது மைதிலிய வருத்தப்பட வச்சிருக்கு.
அது இந்த மாதிரி விஷயம்னா கூட எனக்கு மனசாரிட்டு இருக்கும். மணல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
ஆமா. அது அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அதுவும் இல்லாமல் 1 கோடிக்கு விற்றுட்டாங்க, 78 லட்சத்துக்கு விற்றுட்டாங்க, 40 லட்சத்துக்கு விற்றுட்டாங்க. அப்புறம் மண் இருந்த இடம் நாங்கள் வாங்கினது அதெல்லாம் போலீஸ்கிட்ட ஹேண்டில் பண்ணோம். அவங்க பார்த்தாங்க. அப்படியே சரின்னு
வார்னிங்ல அந்த மண்ணுல எங்க வீட்டுக்குள்ள இருந்ததா?
வீட்டுக்குள்ள இல்லை, நாங்கள் பத்திரமா என்ன மறுபடியும் கொட்டணும் இல்லையா, எங்கள் வீட்டாண்ட சேத்பட்டில் எடுத்துட்டு போய் வச்சு இங்கே வைக்க முடியாதுன்ட்டு நைட்லாம் இது பண்ணுவோம்.
ஆ. ஆமாமா.
காலையில் எடுத்துகிட்டு போய் அங்கே போட்டுருவோம். திரும்ப காலையில் பண்ணுறது இங்கே வைப்போம், திரும்ப எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம். இப்போ அதுதான் திரும்ப எடுத்துன்னு வந்து போட்டுருவோம்.
மணல் எடுப்பதற்காக புகார் கொடுத்த அக்கம்பக்கத்தினர் இப்போ புதைக்கப்பட்ட செய்வினை பொருட்களை எடுக்க குழி தோண்டியது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயந்து போயிருக்காங்க. யாரும் அத பத்தி பேசவே இல்ல. தினமும் பூஜை செஞ்சு சுமார் 20 அடி பள்ளம் தோண்டிய மைதிலி மண்ணுக்குள்ள இருந்து செய்வினை வச்ச பொருட்களையும் எடுத்திருக்காங்க. அதை யாருக்கும் காட்டக்கூடாதுன்னு சொல்லவும் அத கூவ மாத்தல போட்டுட்டாங்களாம்.
தாயம் எடுத்தோம், ஒரு பெரிய பொம்மை எடுத்தோம், தகுடு எடுத்தோம், சூளக்கொட்டையில் போட்டோமே
எங்க இருக்கு அது காமிங்கக்கா.
சரி, எத்தனை அடி ஆழத்துல இருந்தது?
17 அடியில் அதில் உச்சா பண்ணி போகணும்னு சொன்னாங்க. அப்புறம் பசங்கெல்லாம் கூட்டின்னு வந்து அதில் உச்சாலாம் பண்ணி சாணிலாம் தேய்ச்சி
அது யாரா வீடியோ எடுத்திருக்கீங்களா? வீடியோ எடுத்திருக்கீங்க.
எடுத்தும் அதை வெளியில கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருத்தர்கிட்ட மட்டும் முக்கியமானவங்க கிட்ட இந்த தகவலுக்காக ஒருத்தர்கிட்ட காமிச்சோம். அதனால தான் ஐயாவை வெளியில அனுப்பிச்சாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா ஜோசியத்தையும் செய்வினையையும் நம்ப ஆரம்பிச்ச மைதிலி செய்வினை தகட்டையும் எடுத்ததால செய்வினை இருப்பத முழுவதுமா நம்புறாங்க. எந்த பாதுகாப்பும் இல்லாம 20 அடி குழி தோண்டும் போது மண் சரிவு நடந்திருந்தா வழக்கு வேற மாதிரி ஆகியிருக்கும். ஆனா அப்படி நடக்காம காவல்துறை தங்களை எச்சரித்து அனுப்பியதே நல்ல காலம் தொடங்கிவிட்டதா நினைக்கிறாங்க மைதிலி.
நேத்துல இருந்தே எங்களுக்கு சமாதானம். இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு வேற யாருன்னா விட்டுருந்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு நிம்மதியான விஷயம். நேத்துல இருந்து நாங்கள் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே தான் இருக்கோம்.
எளிய மனிதர்களின் நம்பிக்கைகள் இப்படித்தான். கெட்டதோ நல்லதோ தன் வீட்டுக்கு நல்லது நடப்பது போன்ற விஷயங்கள் லேசா தெரிஞ்சாலே அதை நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் நீண்ட நாட்களுக்கு இந்த செய்வினை பத்தின நம்பிக்கை மைதிலிக்கு ஆழமா இருக்கும். ஆனா அதால அவங்க ஏமாற்றப்படாம இருக்கணும். ஏன்னா இந்த நம்பிக்கை உள்ளவங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே அலை மோதுது. அவங்க கிட்ட எளியவர்கள் மட்டுமில்ல, நிறைய வசதியான படித்தவர்களும் ஏமாந்து போறாங்க. சென்னையில ஐடி துறையில வேலை செய்யறவங்க, பணம் படைத்தவங்க வசிக்கிற நீலாங்கரையில இருக்கிறவரு சந்திர பால் பாண்டியன். ஓய்வு பெற்ற வங்கி ஊழியரான இவரு தன் மனைவி ருக்மணியோட நீலாங்கரையில இருக்கிற தனி வீட்டுல குடியிருக்காரு. கடந்த மாசம் 21ஆம் தேதி ருக்மணி அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. சந்திர பால் பாண்டியன் வீட்டுல தனியா இருந்திருக்காரு. அப்போ மணி காலையில 7:45. அந்த நேரம் அவர் வீட்டு வாசல்ல ஒரு கார் வந்திருக்கு.
ஒரு 5 பேர் கொண்ட கூட்டம் சாமியார் நீட்டு காரில் வந்து என் கேட்டு வாசலில் நின்னாங்க. விசாரித்ததுக்கு வந்து நாங்கள் திருவண்ணாமலையில் அடி அண்ணாமலையார் கோயிலேருந்து வர்றோம், உங்கள் பையன் தானே நைட்டு தூக்கத்தில் இறந்து போனது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த வீடு தான், உங்களுக்கு சில தகவல்கள் இருக்குது, உட்காந்து பேசலாமா அப்படின்னாரு. சரி, உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினேன்.
வீட்டுக்குள்ள போன சாமியார் கூட்டம் சந்திர பால் பாண்டியன் கிட்ட அவரோட இறந்து போன பிள்ளைகளை பத்தி சொல்லி, உங்களுக்கு தோஷம் இருக்கு, சில பூஜைகளை உங்க வீட்டுல செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. சந்திர பால் பாண்டியனும் அதை நம்பி சம்மதிச்சிருக்காரு.
இப்போ நம்ம உட்காந்துருக்க பின்னாடி தான் எனக்கு பூஜை ரூம் இதில் இருக்குது. அந்த இடத்த காட்டினேன். இது போதும், அதை எனக்கு பூஜை ரூமே தான், அந்த இடம் போதும் அப்படின்னு சொன்னார். சரி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். குரு தட்சணை வைங்க அப்படின்னு ஒரு 1001 ரூபா அதில் வச்சேன்.
அவர் ஒரு 10-20 நிமிஷம் பூஜை பண்ணியிருப்பார்.
சந்திர பால் பாண்டியன் நம்புற மாதிரியே பூஜைகளும் நடந்திருக்கு. பூஜை செய்வதும் அவர்கிட்ட இருந்து தோஷம் நீங்குவதாகவும் ஒரு 20 நிமிஷம் அந்த நாடகம் நடந்திருக்கு. கடவுள் நம்பிக்கை கொண்டவரான சந்திர பால் பாண்டியன் எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பி இருந்திருக்காரு.
எல்லாம் ஒரு 20 நிமிஷம்தான் இருக்கும், 20-25 நிமிஷம் தான் பூஜை பண்ணியிருப்பார். முடிஞ்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. வந்து உட்காருங்க அப்படின்னு ஹாலில் உட்கார வச்சுருந்தாங்க தான், இந்த சோஃபாவில் தான். உட்காருங்க, நான் உங்களுக்கு குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன்னுட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி போனேன். கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு திருப்பி வரச்ச வந்து கேட்டில் என்ன காரும் இல்லை, உள்ள ஹாலில் வந்து பார்த்தா இருந்த சாமியார்களையும் காணோம். பூஜை ரூமில் போனால் வச்சுருந்த பணமும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்போவுமே என் ஒய்ஃப் வந்து டெய்லி போடக்கூடியது ஒரு செயின், ஒரு வளையல் கையில் இருக்கும். அதை பூஜை ரூமில் தான் கலத்தி வச்சுருப்பாங்க, அதையும் காணோம்.
நான் வரும்போது அவங்க பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. என்னன்னு கேட்டால், நான் நீ கழட்டி வச்சுட்டு போனா நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீண்ட நேரத்துக்கு பின்பு தன் வீட்டுக்கு வந்தவங்க திருடர்கள் அப்படிங்கறது சந்திர பால் பாண்டியனுக்கு தெரிய வந்திருக்கு. வீட்டுல இருந்த நகைகள் திருடு போனதை அறிந்தவர்கள் நீலாங்கரை காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. கார்ல வந்தவர்களின் அடையாளங்களையும் காரை பத்தி தெரிஞ்சு கொண்ட காவல்துறையினர் அந்த மோசடி சாமியார்களை விரைவிலேயே பிடிச்சிருக்காங்க.
போலீஸ் வந்து did a wonderful job. ஏன்னா என்ன எங்களால் கொடுக்கக்கூடிய தகவல் வெள்ளை கலர் கார் அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். அதை வச்சே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
நீலாங்கரைக்கு வந்த திருடர்கள் பிடிபட்டாலும் இது போன்ற எண்ணற்ற மோசடி கும்பல் சமீப காலங்கள்ல பெருக ஆரம்பிச்சிருக்காங்க. எளிய மக்களின் நம்பிக்கைய வச்சு அவங்கள ஏமாத்த நிறைய வேஷம் போட்டு வராங்க. இந்த பொய் ஜோசியர்கள் பரிகாரம் அப்படிங்கிற பேர்ல ஏமாத்துறவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தமிழகத்தின் பிரபல ஜோசியர்களான வித்யாதரன் மற்றும் ஷெல்வியிடம் கேட்டோம். இன்று அரைக்குறை ஜோசியர்கள் பெருகிட்டாங்க. அவங்களே இது போன்ற ஏமாற்று வேலைகள்ல அதிகம் ஈடுபடுவதா சொல்றாங்க.
ஏதோ ஒரு சிலதை மட்டும் படிச்சுட்டு சிலர் வந்து ஜோதிடராக ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த ராசிக்கு குரு இப்போ எங்கே போகிறாரு, அந்த ராசிக்கு இப்போ குரு எங்கே போகிறாரு, அந்த மாதிரி தற்கால கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள், இதெல்லாம் சிலர் வந்து ஓரலாக தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே இந்த நுனிப்புல் மேய்ச்சல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடர் ஆயிடுறாங்க.
இப்போ இந்த ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இல்லைன்னா தசாபுத்தி கொஞ்சம் மோசமாக இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில் நாம் வந்து ரிலீவ் ஆக முடியுமா அப்படின்னு தேடி ஓடி போய் சிலர் போலியான ஜோதிடர்கிட்ட பணத்தை கொடுத்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி ஏமாந்து போயிடுறாங்க.
மக்களிடம் நம்பிக்கை இருக்கு. தனக்கு கிடைத்த வாழ்க்கை தன் உழைப்புக்கும் அப்பாற்பட்டு தனது ராசியினால யோகத்தால நிகழ்ந்தது அப்படிங்கிற எண்ணம் தமிழகம் மட்டுமில்லாம உலகம் முழுவதும் இருக்கு. அதனால வாழ்க்கையில சின்ன இடர் ஏற்பட்டாலும் ராசியில பிரச்சனையான்னு ஜோசியர்களை நாடுறவங்க இப்போ அதிகமாயிட்டாங்க. அரசு நம்பிக்கையை தராமல் கைவிடும் காலங்கள்ல கடவுளையும் ஜோசியத்தையுமே மக்கள் நாடுவார்கள். இன்றைய காலத்துல அப்படியே நிறைய பேரு ஜோசியர்களிடம் செல்கிறார்கள். இப்படி செல்பவர்கள் போலி ஜோசியர்கள் கிட்ட ஏமாறாமல் இருப்பது எப்படின்னு விளக்குனாரு ஜோசியர் செல்வி.
இந்த விஷயத்தில் என்னவென்று பார்த்தால், குறி சொல்கிறதெல்லாம் ஜோதிடத்தில் கொண்டு வரவே கூடாது. அதெல்லாம் மக்களுடைய வேறு விதமான நம்பிக்கையை பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக பார்த்தா சாமியாடிகள் என்பது, சாமியாடிகள் சொல்லக்கூடிய குறி என்பது, அடுத்ததாக பூஜாரிகள் சொல்வது, மாந்திரிகம் செய்வது, இதெல்லாம் அஸ்ட்ராலஜியில் வரவே வராது என்பதை மக்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜோசியம் வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் மட்டுமே செய்யும் என்று சொன்ன வித்யாதரன் அதை ஒரு படிப்படியாக மாத்தணும்னு சொல்றாரு. அத படிக்காதவங்கள போலி ஜோசியரா அறிவிக்கணும்னு சொன்னாரு. தமிழகத்துல ஜோசியத்தை நம்பி ஏமாந்து போனவங்க எல்லா மட்டத்திலும் இருக்காங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய ஹோட்டல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் இந்த போலி ஜோசியர்களை நம்பி வீழ்ந்து போனத சமீபத்துல பத்திரிகைகள் வெளியிட்டுச்சு. எல்லாருக்கும் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுல பெரிய ஆர்வம் உண்டு. நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட செய்தித்தாள்கள்ல வரும் ஜோசிய துணுக்க ரகசியமா வாசிப்பது உண்டு. அது ஒரு சின்ன ஆசை. அதுபோல ஜோசியர்களிடம் செல்வதும் வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சு கொள்வதும் கோயிலுக்கு போவது போல இயல்பா இருக்கட்டும். அதை தாண்டி பரிகார பூஜைன்னு சொல்பவர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம்.
மக்கள் தோஷம்னு ஒன்று இருக்குன்னு நம்புற வரைக்கும் இந்த மாதிரியான மோசடிகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி.